இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் நரிக்குறவர்களை பற்றி பார்க்கலாம். வறுமை, பிற மதத்தின் தூண்டுகோலால் மதமாற்றம், அரசாங்க சலுகையின்மை போன்ற காரணங்களால் வரலாற்று புத்தகத்தில் காணாமல் போனவர்கள்தான் இவர்கள். தமிழ்நாட்டில் இந்த சமூகத்தினர் பல ஊர்களில் வசித்து வருகிறார்கள். இவர்களில் பெரும்பான்மையாக நாடோடிகளைப் போல் அவ்வப்போது இடம்பெயர்ந்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள் மற்றும் பொதுமக்கள் கூடும் இடங்களில் ஊசி, பாசி போன்ற சிறு பொருட்களை விற்பனை செய்யும் தொழிலை செய்து வருகின்றனர். குறவர்கள் சித்த மருத்துவம், இயற்கை மருத்துவம் அறிந்தவர்கள். நாடி பார்த்து நோய்க்குறி சொல்லுவார்கள். இன்றைய நவீன மருத்துவம் வந்ததும் இவர்களை ஏமாற்றுக்காரர்களாக சமூகம் சொல்கிறது. குறத்தியின் குறிஜோசியம் இலக்கிய காலத்திலிருந்து பெருமை வாய்ந்தது. குறவர்கள் மராட்டிய வழி வந்தவர்கள் என்றும் மராட்டிய சிவாஜியின் படை வீரர்கள் என்றும் சொல்வதுண்டு. மேலும் இவர்கள் லம்பாடி இனத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்வதும் உண்டு. குறவர் இனத்தில் பெண்கள் அழகுள்ளவர்கள், ஆணுக்கு நிகரானவர்கள். குறவர்களிடம் பெண்ணடிமை என்பது இல்லை. ஆனால் மாலை ஆறு மணிக்குள் வெளியில் சென்ற பெண்கள் கணவனை அடைய வேண்டும் என்பது இவர்களின் கட்டுப்பாடு. விதவை மறுமணம், வெளிப்படையான பாலுறவு இவர்களுடைய சமூகத்தில் உண்டு. பாலுறவுக்கு பஞ்சமில்லை என்பதால் இவர்களிடம் விபச்சாரம் என்பது இல்லை. படிப்பறிவு பெரும்பாலும் இல்லாதவர்கள். இருந்தாலும் சுகாதாரத்தில் கவனமுடையவர்கள். காண்பதற்கு சுத்தமில்லாமல் இருந்தாலும் இவர்கள் வாழையடி வாழையாக உட்கொள்ளும் நாட்டு மருந்துகள் இவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. குறிப்பாக குழந்தைகளுக்கு வயிற்றில் பூச்சிகள் வராமல் இருக்க வருடத்துக்கு ஒரு முறை தங்களுடைய பாரம்பரிய மருந்தினை கொடுப்பார்கள். இதை பற்றி ஆராய்ந்தவர் இடாய்ச்சி நாட்டு அறிஞர். பெண்கள் கலை வேலைப்பாடுகளில் கைத்தேர்ந்தவர். ஆண்கள் துப்பாக்கி சுடுவதிலும் கவன்வில்லிலும், அதாவது ஒண்டிவில் எறிவதில் திறமை மிக்கவர்கள். இவர்களுக்கு பேச்சு மொழி உண்டு, எழுத்து மொழி இல்லை. தமிழ்நாடு அரசால் இவர்கள் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், அதாவது பிசி என்று அறிவிக்கப்பட்டவர்கள். இருந்தாலும் மலைவாழ் மக்களின் இயல்பை கொண்டிருப்பவர்கள். பெரும்பாலும் நாடோடி வாழ்க்கையை தான் இவர்கள் வாழ்கிறார்கள். இவர்களுக்கு குருவிக்காரர் என்கின்ற பெயரும் உண்டு. குறவர்கள் வாழ்க்கை நாடோடி வகையை சார்ந்ததால் இவர்களின் வாழ்வில் நடைமுறை விஞ்ஞானமும் கலந்தே இருக்கும். பாட்டு பாடி பச்சை குத்துவதும் குறத்திகளின் தொழில். இன்று பலர் நவீனமாக நாகரிக பச்சை குத்திக் கொள்கிறார்கள். குறவர்கள் கூடாரங்களில் வசிப்பவர்கள். தற்போது அரசாங்கம் இலவச வீடு மற்றும் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கி வருகிறது. குறவர்கள் பிழைப்புக்காக ஊர் ஊராக சுற்றுவார்கள். எங்கு சென்றாலும் அவர்கள் பொருள்களையும் எடுத்தே செல்வார்கள். பொழுதுபோக்குக்காக ரேடியோவை தோளில் கயிறு கட்டி வைத்துக்கொண்டு பாட்டு கேட்ட வண்ணம் இவர்கள் வேலையை பார்ப்பார்கள். தற்போது நாகரிகமாக கையடக்க ரேடியோ கேட்டு மகிழ்கிறோம். அதாவது இந்த வாக்குமேன் என்று சொல்வார்களே அது. இப்படி செல்லும்போது கை குழந்தையும் தன்னுடைய தோளில் துணியை அடக்கமாக கட்டி அதன் மேல் குழந்தையை அமர்த்தி எடுத்துக்கொண்டு போவார்கள். இப்படி செல்லும்போது கை குழந்தையையும் தன்னுடைய தோளில் துணியை அடக்கமாக கட்டி அதன் மேல் குழந்தையை அமர்த்தி எடுத்துக்கொண்டு தன் வேலைகளில் ஈடுபடுவார்கள். தற்போது தன்னுடைய குழந்தையை எடுத்து செல்ல தோளில் எடுத்து செல்லும் பை நாம் பயன்படுத்துகிறோம்.
இதை பேபி சிலிங் என்று சொல்வார்கள். குறவர்கள் மணி கோர்க்கும் போது பாசிமணி, ஊசி மற்றும் இதர பொருட்களை இடுப்பில் பை அல்லது டப்பா கட்டி வைத்துக்கொண்டு சுலபமாக வேலை செய்வார்கள். பெண்கள் என்றால் கழுத்தில் கட்டியிருப்பார்கள். தற்போது நாம் இடுப்பு பை பயன்படுத்துகிறோம், அதாவது பவுச் என்று சொல்வார்களே அது. இதுபோல் குறவர்கள் வாழ்வில் கலந்துவிட்ட விஞ்ஞானம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். குறவர்களுடைய வாழ்க்கை இயற்கையோடு சேர்ந்தே இருப்பதால் இவர்களின் வாழ்க்கையில் அனுபவ விஞ்ஞானம் அதிகம் காண முடியும். இலக்கியங்கள், கதைகள், பாடல்கள், சினிமாக்கள் என்று அனைத்திலும் குறவன் குறத்தியை பற்றி சொல்லாத ஊடகங்களே இல்லை. ஆனால் இவர்கள் இந்திய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்தான் என்பது பலருக்கு புரியாத புதிர். இதற்கு இவர்களின் சமூக அமைப்பும் சமூக கட்டுப்பாடும் மற்ற சமூகத்திடமிருந்து விலக்கியுள்ளது. தேர்தல் சமயங்களில் மட்டுமே இவர்களை இந்தியர்களாக மதிப்பதும் பிறகு மறந்து விடுவதும் வாடிக்கையாகும். குறவர்கள் நாடோடி இனத்தை சார்ந்தவர்கள். இவர்களுடைய தொழில் மற்றும் சமூக அமைப்பு முறைகளில் இருபது வகை குறவர்கள் இருப்பதாக கூறுகின்றனர். குறவன் என்றவுடன் நமக்கு நினைவுக்கு வருவது தெருவோரங்களில் படுத்து உறங்கும் நரிக்குறவர்களைத்தான். ஆனால் குறவன் என்ற சமூகத்திற்கும் நரிக்குறவருக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாதாம். அவர்களுடைய மொழி, கலாச்சாரம், பழக்க வழக்கங்கள் சாதாரண குறவர் இன மக்களின் பழக்க வழக்கங்களிலிருந்து மாறுபட்டதாகும். தமிழ்நாட்டில் எத்தனை வகை குறவர்கள் இருக்கிறார்கள் என்பதை பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். குறவர், உப்பு குறவர், தப்பை குறவன், கந்தர்வ கோட்டை குறவர், ஆத்தூர் கீழநாடு குறவர், தாடி குறவர், மலைக்குறவர், இஞ்சி குறவர், கொரவர், தனிக்குறவர், தோகைமலை குறவர், வரக நரிக்குறவர், களிஞ்சிதப்பை குறவர், மோண்டா குறவர், பொன்னை குறவர், தனிக்குறவர், சேலம் மேலநாடு குறவர், சக்கரத்தாமடை குறவர், சேலம் உப்பு குறவர், சாருங்கப்பள்ளி குறவர் என்று இருபதுக்கும் மேற்பட்ட வகையான குறவர்கள் இருக்கிறார்களாம். இப்படி பல வகை குறவர்கள் இருந்தாலும் எல்லோருமே பின்தங்கிய நிலைமையில்தான் இருக்கிறார்கள். நரிக்குறவர் இன வரவியல் என்கின்ற நூல் கரசூர் பத்மபாரதி என்பவரால் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு எழுதப்பட்டுள்ளது. அந்த நூலில் குறிப்பிட்டுள்ள சில விவரங்களை பற்றி இப்போது நாம் பார்க்கலாம். தமிழில் இன வரவியல், அதாவது எத்னோகிராபி என்று சொல்வார்கள். இந்த மாதிரியான நூல்கள் அதிகம் வெளிவருவதில்லை. இந்த நிலைமையில்தான் செல்வி பத்மபாரதியின் புதுச்சேரி பல்கலைக்கழகப்பட்ட ஆராய்ச்சி கட்டுரையை முழு இன வரவியல் நூலாக பதிப்பித்திருக்கிறது. முதலாக பாராட்டப்பட வேண்டிய காரியம், தொல்குடியினரான நரிக்குறவர்கள் வேளாண் கலாச்சாரத்துக்கு முந்துபட்ட வேட்டை கலாச்சாரத்தை அடியொற்றி வாழ்பவர்கள். வடக்கிலிருந்து, அதாவது குஜராத்திலிருந்து தமிழகத்துக்கு புலம்பெயர்ந்தவர்கள். புலம்பெயர்ந்த சூழலில் வந்து சேர்ந்த கலாச்சாரத்துடன் தங்களை முழுமையாக இணைத்து கொள்ளாது சில நூறு ஆண்டுகள் ஆன பின்னரும் தனித்த அடையாளம் கொண்டு நிற்கிறார்கள். வாகிரி போலி என்கிற வரி வடிவமில்லா பேச்சு மொழியை கொண்டவர்கள் இவர்கள். இவர்களுடைய உடை உடுத்தல் இவர்களை தனித்து காட்டுகிறது. உள்ளின திருமணங்கள், தனி பஞ்சாயத்துக்கள், வழிபாட்டு முறைகள் என்று கலாச்சார தனிமை கொண்டிருந்தாலும் தமிழகம் முழுவதும் அனைத்து பகுதியிலும் விரவி வசிப்பவர்கள் இவர்கள். இவர்களை பற்றிய ஒரு முழுமையான தகவல் நூலாக அமைந்திருக்கிறது இந்த புத்தகம். அதேபோல இந்த நரிக்குறவர்கள் பெரும்பாலான உயிரியல் மருத்துவ ஆய்வுக்கூடங்களுக்கு ஆராய்ச்சிகளுக்காக வெள்ளை எலிகளையும் பிற மிருகங்களையும் பிடித்து விற்கிறார்கள். சொல்லப்போனால் ஆய்வுக்கூடங்களுக்கு தேவையான விலங்குகளை கொடுப்பதே இந்த நரிக்குறவர்கள்தான்.
நரிக்குறவர்கள் கல்வியாலும் பொருளாதாரத்தாலும் மிகவும் பின்தங்கியவர்கள். சில துறைகளில் வளர்ச்சியின்மை காரணமாக இவர்களிடையே குழந்தைகள் மணம், சுகாதாரக்குறைவான பழக்கங்கள் போன்றவை காணப்படுகின்றன. இன வரவியலை ஒரு முற்றுமுழுதான ஆராய்ச்சி வடிவமாக பார்க்க வேண்டும் என்று சொல்வார்கள். சரித்திரம், சமூகம், பொருளாதாரம் தொடங்கி குழு கதையாடல்கள் வரை எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போதுதான் ஒரு இனத்தை பற்றிய சரியான புரிதல் ஏற்படும். உதாரணமாக, இன்றைக்கு இந்தியாவில் வழக்கொழிந்து போயிருக்கக்கூடிய எருமை பலியிடலையும் பச்சை ரத்தம் குடிப்பதையும் மாத்திரமே தனித்து பார்ப்பவர்களுக்கு நரிக்குறவர்கள் காலத்தால் உறைந்து போன காட்டு மிராண்டிகள் என்கின்ற அபத்த கருத்து உருவாகலாம். ஆனால் மறுபக்கத்தில் தெளிவாக உருவான குடும்ப அமைப்பு முறை, சகோதர சகோதரி பாசம், புரிந்துணர்வு, பொருளாதாரத்தை தாண்டி நிம்மதியான நிறைவை நாடும் மனப்பாங்கு ஆகியவை நரிக்குறவர் இனத்தை முன்மாதிரியாக கொள்ள தூண்டுகின்றன. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.